இங்கே தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர்கள் மத்தியில் சுமார் இருபத்தோரு தொழிற்சங்கங்கள் இருக்கிறது. ஆனால் இன்றைய போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் சுமார் பத்து தொழிற்சங்கங்கள் மட்டுமே கலந்து கொண்டிருக்கின்றன. இந்த பத்து தொழிற்சங்கங்கள் மக்களின் நல நலனுக்கான தொழிற்சங்கங்கள். ஏனைய சங்கங்கள் கம்யூனிஸ்ட சங்கங்கள் என்று சொல்லித் திரிகிறார்கள். ஆனால் அவர்கள் பணியாளர்களுக்கு போராடாமல் அரசுக்கும் டாஸ்மாக் நிர்வாகத்திற்கும் அடியாட்களாக பணிபுரியும் சூழல்தான் என்று நடந்து கொண்டிருக்கிறது. எனதருமை பணியாளர்களே, இந்த டாஸ்மாக் நிர்வாகத்தில் நமக்கு எந்த ஒரு மரியாதையும் மதிப்பும் இல்லை. நாம் இதுவரை பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தியிருக்கின்றோம். ஆனால் நம்மிடம் குறிப்பாக ஒற்றுமை இல்லை. நமது ஒற்றுமையோடு நமது போராட்டத்தை அரசுக்கு சொல்லும் போதுதான் அரசாங்கம் செவிசாய்க்கும். ஏனோ தெரியவில்லை, இந்த நமது ஊழியர்கள் பல்வேறு தொழிற்சங்கங்களில் இருந்தாலும் தொழிலாளர்களுக்காக போராடுவதற்கு முன்வர மறுக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். இந்த நிலை மாறினால்தான் நாம் நமது உண்டான கோரிக்கைகளை வென்றெடுக்க முடியும். இருபத்தோரு ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. ஆனால் நம் இன்னும் அடிமை சாசனம் எழுதி கொடுத்தவர் போல் அடிமையாளர்களாகவே இன்னும் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டமாவது கடைசி போராட்டமாக இது இருக்க வேண்டும். ஆகையால் நமது ஊழியர்கள் இந்த போராட்டத்தில் இங்கே திறந்து கொண்டிருப்பதற்கு எனது வாழ்த்துக்கள். இன்னும் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் இந்த போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் விதமாக ஊடகங்கள் முன் முன்வர வேண்டும். ஆனால் இந்த ஊடகங்கள் நம்மை போன்ற எளிய மக்களின் பிரச்சனைகளை பொதுமக்களிடத்திலும் அரசாங்கத்திடத்தும் கொண்டு செல்வதில்லை, கொண்டு செல்ல தயங்குகிறது. ஏனென்றால் அரசாங்கத்திற்கு மட்டுமே இந்த ஊடகங்கள் பணிபுரியும். இதே ஒரு விற்பனையாளன் அஞ்சு ரூபாய் அதிகமாய் வாங்கிவிட்டான் என்று இந்த பல்வேறு ஊடகங்கள், யூடியூப் போன்ற சேனல்கள், மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்கள் என்று சொல்லக்கூடிய காட்சி ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள், இவைகளெல்லாம் இந்த சிறு சிறு பிரச்சனைகளை எங்களுக்குள்ள துன்ப நிலையை எடுத்து சொல்லவில்லை. ஆனால் ஐந்து ரூபாய் ரூபாய் என்ற பிரச்சனையை பெரிதாக கொண்டு வந்து மாபெரும் ஊழல் டாஸ்மாக் நிர்வாகத்தில் மேல்மட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஊழல்களை மறைப்பதற்காக எங்களை போன்ற எளிய பிள்ளைகளின் ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் என்று இந்த ஊடகங்கள் பரப்பிக்கொண்டு எங்களை என்ன பழி சொல்லுக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் நமது ஊழியர்கள் நமது பிரச்சனைகளை சொல்வதற்காக இன்னும் எத்தனை காலம்தான் நாம் பொறுத்து கொண்டிருப்பது? ஒவ்வொருத்தவருக்கும் ஓய்வு நிலையை எய்யக்கூடிய வயதாகிவிட்டது. ஆகையால் இனிமேலும் நமது ஊழியர்கள் பொறுமை காக்க வேண்டாம். நமக்கு இது கடைசி வாய்ப்பு. ஆகையால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இதில் இந்த போராட்டத்திற்கும் அரசு செவி சாய்க்கவில்லை எனும் போது நாம் ஒரு முழுமையான கடையடைப்பு என்னும் நிலைக்கு நாம் அடுத்த கட்ட கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்து சென்று அரசிற்கு கடுமையான நெருக்கடியை தந்து அரசு இந்த பலவீனமான சூழலில் தற்போதைய அரசாங்கம் இருக்கிறது. இந்த சூழலை நாம் இந்த போராட்ட வடிவங்களில் பயன்படுத்தி கொண்டு இந்த போராட்டத்திற்கு வரும் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறவிருக்கும் சட்டமன்ற கூட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சட்டமன்ற கூட்டத்தில் நமது மானிய கோரிக்கை வரும்போது நமக்குண்டான வேண்டுகோளை ஏற்கவில்லை எனும் பொழுதில் கடுமையான கடையடைப்பு போராட்டத்திற்கு தயாராவோம் என்னும் கோரிக்கையை இதன் மூலம் வலியுறுத்தி இங்கு வந்திருந்த வாழ்த்திய அனைத்து தோழமை சங்கங்களுக்கும் எனது அருமை டாஸ்மாக் பணியாளர்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.